மும்பையில் 50 வயசு உள்ள ஒருத்தருக்கு அடிக்கடி ஞாபகம் மறதி வருது, ரத்த வாந்தி வருது, ஒரே குமட்டலாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்குது, ஃபீவர் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவரை பரிசோதனை பண்ண டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஐயா உங்கள் உடம்புக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு அலுமினியம் இருக்குன்னு இருக்காங்க. அவருக்கு ஆச்சரியமாக போச்சு, ஏன் உடம்புக்குள்ள அலுமினியமா, அது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா டாக்டரும் கூப்பிட்டு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. எப்படிம்மா அவர் உடம்புக்குள்ள அலுமினியம் போச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா பெருமையாக சொல்லியிருக்கு, ஐயா நான் என் வீட்டில் 20 வருஷமாக ஒரே குக்கரில் சமைக்கிறேன் அப்படின்னு. இந்த 20 வருஷமாக ஒரே குக்கரில் சமைக்கிறதுனால அந்த குக்கர் உருகி நம்ம சமைக்கிற பொருளோட துகள்கள் கலந்து வயிற்றுக்குள்ளே போய் அவருக்கு பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் உள்ள பொம்பளைங்க தேவையில்லாமல் பிரிட்ஜை மாற்றுவாங்க, ஏசியை மாற்றுவாங்க, டிவியை மாற்றுவாங்க, உடையை மாற்றுவாங்க, லிப்ஸ்டிக் வாங்குவாங்க, பியூட்டி பார்லர் போவாங்க. ஆனால் குக்கரில் சமைக்காத அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த குக்கரை ஒரு சில ஆண்டுகளுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. என்ன இதில் பெருமை வேற. அக்கம் பக்கத்து வீடுகளில் பேசும்போது, ஏய் நான் இந்த குக்கரை 30 வருஷமாக வச்சுருக்கேன், இன்னும் ஓட்டையே விழலடின்னு பெருமையாக பேசிப்பாங்க. அட கூறுகட்ட குக்கருங்களா, குக்கரில் ஓட்டை விழாது, சாப்பிட்றோம் குடலில் ஓட்டை விழுந்துரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எது எதுக்கோ தேவையில்லாமல் செலவு பண்ணுற நாம சமைக்கிற பொருளை அப்பைக்கப்ப மாற்றிடணும் அப்படின்றது கூட பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு குக்கர் அப்படின்றத ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளே யூஸ் பண்ணலாம். 20 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணால் அது உருகாமல் என்ன பண்ணும்? இன்றைக்கி அந்த மனுஷன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கிறாரு. இன்றைக்கி பல பேர் சொல்கிறோம் வீட்டு சாப்பாடு தான் சுத்தமானது, வீட்டு சாப்பாடு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பல வீடுகளில் அதை கடைப்பிடிக்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு குழம்பு வச்சாங்கன்னா அது 9 நாளைக்கு வச்சுருக்காங்க. என்ன இன்னும் பல வீடுகளில் அமாவாசைக்கு வச்சாங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் வச்சுருக்காங்க. ஏன்னா மிச்சம் பண்ணுறாங்களாம். எதில்? சாப்பாட்டில். மொத்தமாக கொண்டு சுருட்டி கொண்டு போய் மருத்துவமனையில் கொடுப்பீங்க. மருத்துவமனையில் கொடுத்துட்டு கூட உடல் தேறி வீட்டுக்கு வந்தால் பரவாயில்ல, செத்து புணமாக மூட்டை கட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதனால் தயவு செய்து சமைக்கிற பொருள் குக்கரில் சமைக்காதீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. குக்கரில் சமைச்சாலும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி குக்கரை மாற்றிடுங்க. ஒரு நாள் சமைச்சு வச்ச உணவை 15 நாளைக்கு, 10 நாளைக்கு, 5 நாளைக்கு, 6 நாளைக்குன்னு வச்சு சாப்பிடாதீங்க. அது மிகப்பெரிய பாய்சன். குழந்தைங்களுக்கும் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கும் ஸ்லோ பாய்சன் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு நாள் உணவை ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றது. தயவு செய்து அதை புரிஞ்சுக்குங்க.